ஆராதிக்கின்றோம் நாங்கள் ஆராதிக்கின்றோம், ஆத்மநேசர் இயேசுவையே ஆராதிக்கின்றோம். ஆராதிக்கின்றோம் நாங்கள் ஆராதிக்கின்றோம், ஆத்மநேசர் இயேசுவையே ஆராதிக்கின்றோம். ஆராதிக்கின்றோம் நாங்கள் ஆராதிக்கின்றோம், உண்மையிலும் ஆவியிலும் ஆராதிக்கின்றோம். ஆராதிக்கின்றோம் நாங்கள் ஆராதிக்கின்றோம், உண்மையிலும் ஆவியிலும் ஆராதிக்கின்றோம். கீதம் பாடியே அல்லேலூயா கீதம் பாடி ஆராதிப்போமே.
அல்லேலூயா, அல்லேலூயா, கீதம் பாடியே, அல்லேலூயா, கீதம் பாடி ஆராதிப்போமே.
இன்று இங்கு விசுவாசத்தால் ஆராதிக்கின்றோம், அன்று உம்மை நேரில் கண்டு ஆராதிப்போமே. ஆராதிக்கின்றோம் நாங்கள் ஆராதிக்கின்றோம், ஆத்மநேசர் இயேசுவையே ஆராதிக்கின்றோம். வானோரெல்லாம் ஆராதிக்கும் பரிசுத்தரே, ஆனந்தமாயுந்தன் மக்கள் ஆராதிக்கின்றோம். எங்களுடைய பாவங்கள் தீரும் ஆராதனையாலே, கோட்டைகள் தகரும் கொடுமைகள் தீரும் ஆராதனையாலே. ஆராதிக்கின்றோம் நாங்கள் ஆராதிக்கின்றோம், ஆத்மநேசர் இயேசுவை ஆராதிக்கின்றோம். ஆராதிக்கின்றோம் நாங்கள் ஆராதிக்கின்றோம், ஆத்மநேசர் இயேசுவை ஆராதிக்கின்றோம்.
கிறிஸ்துவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, மாதத்தின் முதலாவது சனிக்கிழமை பக்தியினூடாக இறைவன் நம்மோடு செய்து கொண்ட இந்த அளப்பெரிய உடன்படிக்கையின் மூலம் அவருடைய அன்பையும் பிரசன்னத்தையும் அவருடைய உடனிருப்பையும் எங்கள் மத்தியிலே வெளிப்படுத்திக் கொண்டிருக்கின்றார். அதை நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம், அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம். எனவே அதனுடைய பிரதிபலிப்பாக நாங்கள் நற்கருணை வழிபாடும் நற்கருணை ஆராதனையும், அந்த நற்கருணை ஆராதனை வழிபாடுகளின் மூலம் எங்களுடைய இறை நம்பிக்கை, எங்களுடைய தேடுதல்களிலே ஆண்டவர் எங்களை கண்டுகொள்ளவும் நாங்கள் அவரை காணவும் அவரோடு உறவாடவும் இந்த மணி நேரத்தை நாங்கள் முழு மனத்தோடும் முழு ஆன்மாவோடும் முழு விசுவாசத்தோடும் இறை நம்பிக்கையோடும் இறைவன் எங்களுக்கு காட்டுகின்ற அந்த அன்போடும் இதை நாங்கள் செலவழிப்பதற்காக ஆயத்தம் செய்வோம். எழுந்து நின்று நற்செய்தி வாசகத்திற்கு செவிமடுப்போம். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது, என்னை நோக்கி ஆண்டவரே ஆண்டவரே என சொல்பவரெல்லாம் விண்ணரசுக்குள் செல்வதில்லை. மாறாக விண்ணுலகிலுள்ள என் தந்தையின் திருவுளப்படி செயல்படுபவரே செல்வர். ஆகவே நான் சொல்லும் இவ்வார்த்தைகளை கேட்டு அவற்றின்படி செயல்படுகிறவரும் பாறை மீது தமது வீட்டை கட்டிய அறிவாளிக்கு ஒப்பாவர். மழை பெய்தது, ஆறு பெருக்கெடுத்து ஓடியது, பெருங்காற்று வீசியது, அவை அவ்வீட்டின் மேல் மோதியும் அது விழவில்லை. ஏனெனில் பாறையின் மீது அதன் அடித்தளம் இடப்பட்டிருந்தது. நான் சொல்லும் இவ்வார்த்தைகளை கேட்டு இவற்றின்படி செயல்படாத எவரும் மணல் மீது தம் வீட்டை கட்டிய அறிவிலுக்கு ஒப்பாவர். மழை பெய்தது, ஆறு பெருக்கெடுத்தோடியது, பெருங்காற்று வீசியது, அவை அவ்வீட்டை தாக்க அது விழுந்தது. இவ்வாறு பேரழிவு நேர்ந்தது. கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
நாங்கள் இப்பொழுது கேட்ட இந்த நற்செய்தி எங்களுடைய மனக்கண்களிலே ஒரு நிகழ்வாக நடந்து கொண்டிருந்தது, நடந்து முடிஞ்சது. இப்போ தற்சமயத்திலே நடந்த புயல், மழை, அதனால் ஏற்பட்ட பேரழிவு உங்கள் எல்லாருக்கும் பார்த்திருப்பீங்க. அவர்களுக்காக, அந்த மக்களுக்காக செபித்திருப்பீங்க என்று நம்புகிறேன். அவர்கள் இந்த இயற்கையின் பேர் அழிவிலிருந்து பல்வேறு விதமான இழப்புகளை சந்தித்திருக்கிறார்கள். இன்னும் அநேகமான மக்கள், குடும்பங்கள், பிள்ளைகள், சிறுவர்கள் தங்கு இடங்களில் இருக்கின்றார்கள். அவர்களுக்கு பல்வேறு விதமான உதவிகள் உலக நாடுகள் மற்றும் தாராள உள்ளத்தோடு நலன் விரிவுகளின் மூலம் அவர்களுடைய உதவிகளும் அவர்களுக்கு கிடைக்கப்படுகின்றது. அதனோடு அவர்களுடைய வாழ்விலே நாங்கள் எல்லாமே இழந்து, எல்லாமே வந்து மழை தண்ணி வந்து வீட்டு வீட்டையும் வீட்டில் இருந்த எல்லா பொருட்களையும் அப்படியே எல்லாமே அடிச்சிட்டு போயிட்டு. அதனால் அவங்களுக்கு இனி ஒரு நம்பிக்கை, ஒரு மீண்டும் இந்த வாழ்க்கை எவ்வாறு எவ்வாறு உருவாக வேண்டும் என்ற அந்த நம்பிக்கையை ஆண்டவர் அவர்களுக்கு கொடுப்பார். அதை நாங்கள் நம்புகிறோம். அவர்களுக்காக தொடர்ந்து செபியுங்க. சில வேளையில் நீங்கள் நினைக்கக்கூடும், நான் எல்லாமே சரிவர செய்தால் நான் ஞாயிற்றுக்கிழமைக்கு பூசைக்கு போகிறேன், நான் திருப்பலி நல்லபடியாக ஒப்பு கொடுக்கின்றேன், நான் செபமாலை சொல்கிறேன், நான் ரைட், நீங்களாம் சொல்கிறீங்க என்ன அப்படிலாம் போகிறேன் நான். அப்படி இருக்க உங்களுடைய வாழ்வில் உங்களுடைய வாழ்க்கையில் சில நேரம் பிரச்சனைகள், குழப்பங்கள், பல்வேறு விதமான குளறுபடிகள் வந்தேன்னு சொன்னால் நீங்கள் சந்தேகப்படுவீங்க, ஏன் எனக்கு இது ஏற்படுகின்றது, என்ன ஏன் இது இந்த என்னுடைய வாழ்க்கையிலே நான் சொன்னால் நான் ஆண்டவரோட இருக்கிறேன், நான் கோயிலுக்கு தானே போகிறேன், நான் நான் திருப்பதிக்கு போகிறேன், நான் நற்செய்தியை நான் நற்செய்தியை நான் சிந்திக்கிறேன், நான் அதை வாசித்து அதனுடைய அறிவுரைகளை நான் எடுக்கிறேன். அப்படி இருக்க எனக்கு தான் எல்லா பிரச்சனையும் மட்டும் என்னிட்ட கேட்டிருக்காங்க. அது போல நீங்கள் ஆண்டவர்கிட்ட கேட்டிருப்பீங்க என்ன அப்படின்னு சொன்னால் அது ஏன் நடக்கிறது, அது நடந்தால் அதனுடைய விளைவு எப்படி இருக்கும், நாங்கள் எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதுதான் இந்த நற்செய்தியினுடைய மிகவும் ஒரு ஆழமான நம்பிக்கையும் விசுவாசம். நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமான மக்கள், ரெண்டு விதமான நபர்கள். ஒரு ஆள் தன்னுடைய வீட்டை என்னத்தில் கட்டினாரு?
என்னத்தில் கட்டினார்?
ஒன்றுமே பாறையில் பாறையில்
பாறையில் கட்டினார். பாறையில் கட்டினார். என்ன பாறையில் கட்டினார்? பாறையில் கட்டினதுக்கு என்ன நடந்தது? மழை பெஞ்சது, சரியா? வெள்ளம் பெருக்கெடுத்தது, ஆறாக ஓடியது, வீட்டுக்கு மேலே எல்லாமே விழுந்தது. ஆனால் வீடு விளையலை. என்னத்துக்காக வேண்டி? ஏன்? அவர் பாறையில் கட்டியிருக்கிறார். சரியா? இங்கே பாறை என்று சொல்லுகின்ற பொழுது நாங்கள் கிறிஸ்துவிலே கொண்டுள்ள அசையாத நம்பிக்கை, கிறிஸ்து தான் எனது முதன்மையான மூலதனம் என்று புனித பவுல் சொல்லுவார். அவர்தான் என்னுடைய மூலதனம். வீடு இல்லாமல் போகும், வெள்ளம் வந்து எடுத்துட்டு போகும், காசுகள் இல்லாமல் போகும், நீங்கள் சேர்த்திருக்கிற பொருட்கள் எல்லாமே ஒரு நாளைக்கு இல்லாமல் போயிடும். ஆனால் கிறிஸ்து என்கின்ற இந்த இறைவனுடைய மகன் என்னுடைய மீட்பர், என்னுடைய என்னுடைய மீட்பர், என்னுடைய ஆண்டவர், என்னுடைய மூலதனமாக இருக்கின்ற பொழுது எது நடந்தாலும், எந்த வெளி காரணங்கள், இதெல்லாம் வெளியிலேருந்து வாரது என்ன, வெளியில் வந்தாலும் நாங்கள் ஒரு நாளுமே அசையாமல் உறுதியாக இருப்போம். அதுதான் நான் சொன்னேன் சொன்னா, அவங்களுக்கு பிரச்சனை வரும். நீங்கள் ஆண்டவரோட இருந்தாலும் உங்களுக்கு என்ன வரும்? பிரச்சனை வரும். சரியா? பிரச்சனை பிரச்சனை பிரச்சனைன்னு சொல்லிக்கணும்னு சொன்னால் நீங்களே ஒரு பிரச்சனையாக தான் போவீங்க. நாங்கள் பிரச்சனைகள் மூலம் we have to navigate through the problems, right? We have to go through the darkness. If there is a darkness, we have to go through the darkness in expectation of the light that is to come. அதுதான் Advent, right? அதுதான் என்னன்னு சொல்ற தமிழ்ல
திரு திருவருகை காலம்.
திருவருகை காலம். சரியா? திருவருகை காலம், ஆண்டவருடைய வருகைக்காக எதிர்பார்த்திருக்கின்ற காலம். சரியா? ஆண்டவரோடு இருப்பவர்களுக்கு பிரச்சனைகள் அதிகம், சுமைகள் அதிகம், குளறுபடிகள், ஏமாற்றங்கள் அதிகமாக இருக்கும். சில வேளை அவங்க குடும்பத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எந்த வேளையிலும் பிரச்சனை. ஆனால் அவங்களோட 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 வாழ்க்கையில் ஒரு ஒளி இருக்குது. அவங்களுடைய அவங்க ஆண்டவருடைய கட்ட கட் கட்டப்பட்ட ஒரு மக்களாக இருப்பார்கள். நோயப்பட்டிருப்பாங்க. ஆனால் எப்படி இருந்தாலும் சந்தோஷமா, அந்த சந்தோஷம் மகிழ்ச்சி எங்கேருந்து வருது? ஆண்டவரிலிருந்து வருகின்றது, இறைவனுடைய பிரசன்னத்திலிருந்து வருகிறது. அதால் தான் அவர்கள் எப்பொழுதுமே அசையாத மக்களாக இருக்கின்றார்கள். மற்ற பக்கத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்கள் என்னத்தில் கட்டினவர்? மணல்ல கட்டினார். சரியா? மணல்ல கட்டினார்கள். அவருக்கு என்ன நடந்தது?
மழை பெஞ்சது, வெள்ளம் பெருக்கெடுத்தது, பெருங்காற்று வீசியது, அவரோட வீட்டுக்கு என்ன நடந்தது? அப்படியெல்லாம் அழிஞ்சிட்டு போயிட்டு. சொன்னால் அவைக்கு அடித்தளம் ஆழமாக இல்லை. அவையெல்லாம் சில வேளையில் எங்களுடைய brothers and sisters, they go to church like you know இருந்துட்டு ஒரு நாளைக்கு போகிறது, ஃபாதர் நான் இருந்துட்டு ஒரு நாளைக்கு நான் சபிக்கிறது அப்படி சொன்னால் சின்ன விதயம் வந்தாலும் சின்ன விஷயம் வந்தாலும் என்ன செய்யும்? அவர்களை அப்படியே அந்த புயலில் அடிபட்ட இது மாதிரி அப்படியே இல்லாத இடத்துக்கு அப்படியே கொண்டு அடிச்சிடும். அவர்கள் அப்படியே என்று சொன்னால் அவர்களுடைய வாழ்க்கை ஆண்டவரிலே கட்டப்படவில்லை, ஆண்டவரிலே அவர்கள் வேரூன்றப்படவில்லை. வேரூன்றன்னு சொன்னால் அது உடனே வராது, அது ஒரு கனகாலத்து பயணம். கனகாலத்தினுடைய நாங்கள் ஒவ்வொரு நாங்கள் ஞானஸ்நானத்தை எடுத்ததில் இருந்து திருமுழுக்கு எடுத்ததிலிருந்து இப்போ மட்டும் ஆண்டவரோட போக மட்டும் நாங்கள் செய்கின்ற பயணம்தான் அந்த வேரூன்றிய பயணம். சரியா? அது உடனே வராது. அதை நாங்கள் பக்குவப்படுத்தணும். சரியா? பக்குவ பக்குவப்படுத்தணும்னு சொன்னால் அந்த நிலம் அப்படியே பாலடைஞ்சு போயிடும், வளர்ச்சி இருக்காது. சரியா? வெறுமையாக இருக்கும். அப்படி மரம் வளர்ந்தாலும் கனிகள் கொடுக்காது. சரியா? ஒரு விருட்சமாக இருக்கும் ஒழிய ஆனால் அதில் மகிழ்ச்சி இருக்காது. ஸோ இவைகளெல்லாம் எங்களுக்கு என்னத்தை கூறுன்னு சொன்னால், நாங்கள் அவைகளுக்கும் பிரச்சனை இருக்குது, இவைகளுக்கும் பிரச்சனை இருக்குது. சரியா? ஸோ when you have பிரச்சனை, when you have problems, uh, don't don't get back, right? Don't withdraw. Hold on to the Lord. ஆண்டவரோட பற்றி பிடிங்க. நான் சொல்கிறேன் ஆக்களுக்கு, உங்களுக்கு பிரச்சனை கூட தானே, ஆண்டவர் கையை பிடிங்க, ஆண்டவர்கிட்ட கையை பிடிங்க. ஆண்டவர் உங்களுடைய கையை விட மாட்டார் ஒரு நாள். இதை எங்களை நாங்கள் சில நேரம் என்ன சேர்ந்துட்டேன் ஆண்டவர்கிட்ட எல்லாமே இருக்க ஆண்டவர்கிட்ட கையை பிடிப்போம், எல்லாமே இல்லாமல் போன பிறகு அவர்கிட்ட கையை விட்டுடுவோம். சரியா? அப்படி இருக்கக்கூடாது. அப்படி இருந்தோம்னு சொன்னால் இந்த மண்ணிலே கட்டப்பட்ட வீடுகளாக மாறிவிடுவோம். என்ன சொன்னால் இந்த வீடுன்னு சொல்கிறது எங்களுடைய விண்ணக வாழ்வை இந்த நற்செய்தியிலே அவர் அழகாக கூறுகின்றார். எங்களுடைய விண்ணக பயணம் பாறையில் கட்டப்பட்டது, ஆண்டவரிலே கட்டப்பட்டதாக இருக்கணும். சொன்னால் அதுதான் நித்தியம், என்ன நிரந்தரம். சொல்ல நீயே நிரந்தரம், என்ன என்ன எல்லாமே இல்லாமல் போயிருமானால் நீர் ஒருவர் தான் நிரந்தரமானவர், நீர் ஒருவர் தான் நிரந்தர வாழ்க்கை, நிலையான வாழ்க்கை எனக்கு கொடுக்கின்றவர், பரிசாக கொடுக்கின்றவர் என. எனவே இந்த அனர்த்தங்கள் அழிவுகளின் மூலம் நாங்கள் பெற்றுக்கொண்டுகின்ற படிப்பினை என்னன்னு சொன்னால், நாங்கள் இறைவனிலே எங்களுடைய இல்லங்களை, அதாவது எங்களுடைய ஆன்மாக்களை கட்ட நாங்கள் பழகி கொள்ளணும். அப்படி நீங்கள் கட்ட முடிய கட்ட என்ன கட்ட தொடங்கிலாட்டி கட்ட கட்ட தொடங்குங்க. சரியா? அப்படி கட்டி கொண்டு இருக்கிறீங்கன்னு சொன்னால் தொடர்ந்து கட்டுங்க. அப்படி கட்டி முடிச்சுட்டு இப்போ தூரத்தில் இருந்தீங்கன்னு சொன்னால் திரும்பி வாங்க. அதைத்தான் இந்த ஆகமன காலத்தில் திருவருகை காலத்தின் மூலம் ஆண்டவர் உங்களுக்கும் எனக்கும் கொடுக்கின்ற ஒரு முக மகத்தான உண்மையான செய்தி.
சரி, அதை நாங்கள் பற்றி கொண்டு ஆண்டவரோடு நாங்கள் பயணிப்போம். அதால் துன்பங்கள் வந்தால் விலகி போகாதீங்க, பிரச்சனைகள் வந்தால் ஆண்டவரோடு சேர்ந்து எதிர்கொள்ளணும். சரியா? We have to face, we have to walk, right? Because we are walking towards the light, right? ஒளியை நாடுகின்ற மக்கள், ஒளியை தேடுகின்ற மக்கள் நம்பிக்கையோடு நகர்ந்து கொண்டு செல்லுகின்ற பொழுது அவர்களை நோக்கி ஒளி வந்து கொண்டே இருக்கும். சரியா? அதுதான் இந்த திருவருகை காலத்திலே எங்களுக்கு இறைவன் கொடுக்கின்ற மிக மகத்தான உண்மையான செய்தி. அதை நாங்கள் உள்வாங்கி உங்களுக்குள் அதை வாழவும் மற்றவர்களோடு அதை பகிர்ந்து கொள்ளவும் இந்த வழிபாடு, எங்களுடைய சிந்தனை எங்களுக்கு உதவும் என்ற அந்த நம்பிக்கையோடு படிக்கின்ற பஜனை பாடல்களின் மூலம் எங்களை முழுமையாக ஆயத்தம் செய்து ஆண்டவருடைய திருவருகைக்காக எங்களை பல்வேறு வெளி அடையாளங்களின் மூலம் அல்ல, மாறாக எங்களுடைய உள்ளங்களை ஆயத்தம் செய்து ஆண்டவரை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவும் அவருடைய இல்லத்தை மீண்டும் அவரிலே கட்டவும் நாங்கள் துணிச்சலாகவும் துணிவோடும் அந்த உண்மையான அன்போடும் இறை நம்பிக்கையோடும் வாழ நாங்கள் முயற்சிப்போம். அதற்காக நாங்கள் செபிப்போம். ஆமென்.
கருணை காட்டுமையா, கவலை நீக்குமையா.
கருணை காட்டுமையா, கவலை நீக்குமையா.
ஆதாமின் பிள்ளைகளை பொறுத்தது போல் அன்போடு அழைத்து காத்தது போல்.
கருணை காட்டுமையா, கவலை நீக்குமையா.
இஸ்ராயேல் செயல்களை பொறுத்தது போல் இடர்களை போக்கி காத்தது போல்.
கருணை காட்டுமையா, கவலை நீக்குமையா.
விபச்சார பெண்ணை பொறுத்தது போல் விடுதலை வாழ்வை கொடுத்தது போல்.
கருணை காட்டுமையா, கவலை நீக்குமையா.
கருணை காட்டுமையா, கவலை நீக்குமையா.
கருணை காட்டுமையா, கவலை நீக்குமையா. மாண்புயரி வருளனுமானத்தை தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போம். பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. புரைகளாலே மனித நிலையை அரிய இயலா குறையை நீக்க விசுவாசமே உதவி பெறுக. மாண்புயரி வருளனுமானத்தை பிதாவர்க்கும் சுதனவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியானவர்க்கும் மீட்பின் பெருமை மகிமையோடு வலிமை வாழ்வு யாவுமாக இருவரிடமாய் வருகின்றவராம் தூய ஆவியானவரும் அளவில்லாத சம புகழ்ச்சி என்றுமே உண்டாவதாக.
பரலோக அப்பத்தை அவர்களுக்கு கொடுத்தருளினீர். செபிப்போமாக.
இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருட்சாதனத்திலே உம்முடைய திருப்பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். உமது திருவுடல் திரு இரத்தம் ஆகியவற்றின் மறைப்பொருளை வணங்கும் நாங்கள் உமது மீட்பின் பலனை இடைவிடாமல் சுவைக்க அருள் புரியும். என்றென்று வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகின்றோம்.
தேவனு கருணையின் இயேசு போற்றி, தேற்றிடும் தூய ஆவி போற்றி, தேவனின் அன்னை கன்னிமரி போற்றி, அவர் திருமாசில் உட்பவம் போற்றி.
போற்றி தூதரின் புனிதரின் தேவன் போற்றி.